காலையில் சென்சார் போர்டு ஆஃபீஸரை மீட் பண்ணது காரணம் வந்து சின்ன படங்கள் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது அவங்களுக்கு வந்து அந்த பீரியட் ஆஃப் சென்சார் போர்டுக்கு அப்ளை அப்ளை அப்ளிகேஷன் போட்டு சர்டிஃபிகேஷன் வாங்குகிற அந்த பீரியட் வந்து கொஞ்சம் லென்த்தி பீரியடாக இருக்குது. கொஞ்சம் அதை ஷார்டன் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ சின்ன படங்களுக்கு வந்து டிவிடி மூலிமா இந்த வியூவிங்கும் அதே சமயத்தில் இம்மீடியட் சர்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கும் நாங்கள் வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருந்தோம். அதே போல் இப்போ ஒரு படம் வந்து ஒரு சென்சார் போர்டுக்கு அப்ளை பண்ணுறோன்னா ஃபார் சென்சார் சர்டிஃபிகேட் சில நேரத்தில் வந்து it takes a longer period. So அதனால் அந்த டேட்டு அதுக்கு அவங்களுக்கு சொன்ன தேதிக்கு வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் சில தயாரிப்பாளர்கள் வந்து ரிக்வெஸ்டட் அது அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் சிம்பிளிஃபை பண் பண்ணணுன்ட்டு அதுதான் வந்து ரெப்ரசன்டேஷன் ஒரு த்ரீ பாயிண்ட் அஜெண்டாவாக கேட்டிருக்கோம். கண்டிப்பாக அது பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் எஸ், ஜிஎஸ்டி வந்து நாளை முதல் அமுல்படுத்த போகிறாங்க. ஸோ அது சார்ந்த ஒரு மீட்டிங் இப்போ முக்கியமாக இப்போது தயாரிப்பாளர் சங்கம் வச்சுருக்கோம். ஸோ மு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இன்னும் கிளாரிட்டி வரல. ஸ்டேட் கவர்மெண்ட்டு சார்பாக வந்து டேக்ஸ் போடப்பட போதா, லோக்கல் பாடி டேக்ஸ் அது எவ்வளோ சதவீதம் அப்படின்றது இன்னும் சொ சொல்லப்படல. மற்ற மாநிலம் வந்து அறிவிச்சிட்டாங்க, there is going to be no local body tax, only G S T twenty eight percent for சினிமான்றது அறிவிச்சிருக்காங்க. நூறுரூபாய்க்கு க கீழே கட்டணம் வந்து பதினெட்டு பர்சன்ட்டும் நூறுரூபாய்க்கு மேலே டிக்கெட் கட்டணம் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட்னு சொல்லியிருக்காங்க. பட் லோக்கல் பாடி டேக்ஸ் இருக்கா இல்லையான்றது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல அரசாங்கம். ஸோ அந்த கிளாரிட்டி வந்ததுக்கப்புறம் தான் we can further என்ன கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன்ன்றது எங்களுக்கே தெரிய வரும். ஸோ
சார், திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் அபி அபிராமி ராமநாதன் சொல்லியிருக்காரு, திங்கட்கிழமையில இருந்து தியேட்டர் வந்து காலவரையின்றி மூடப்படுது. ஏன்னா வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து கிளாரிஃபிகேஷன் சரியாக கொடுக்கல. இந்த கவர்மெண்ட் எங்களை காப்பாற்றி எடுத்துட்டு ஃபுல்லாகவே நாங்கள் மூடிடுவோம், க்ளோஸ் பண்ணிடுவோம்.
இல்லை அதே தான் சொல்கிறேன். இல்லை எனக்கே இப்போ தான் தகவலாக வந்திருக்கு நீங்கள் சொன்னது. இது வந்து கிளாரிஃபிகேஷன் வரணுன்றதுக்காக தான் நான் இன்னும் காத்துட்ருக்கோம். இன்றைக்கி ராத்திரி வந்து G S T twenty eight பர்சன்ட்ன்ட்டு central government அறிவிச்சிருக்காங்க. அதே போல் மற்ற மாநிலம் வந்து there is no local tax beyond G S T எதுவுமே இல்லை, வேவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. பட் ஸ்டில் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து we still waiting for the confirmation. வந்த உடனே என்ன முடிவோ அதுக்கேற்ற மாதிரி.
சார், இந்த ஜிஎஸ்டி குறித்து நீங்க ஏற்கனவே அருண் ஜேட்லி கிட்ட கடிதம் ஒன்று கொடுக்கறதா இருந்தீங்க, கமலஹாசன் சைன் வாங்கி.
அண்ட் கொடுத்தாச்சு எல்லா நாலு மாநிலம்.
ஒட்டுமொத்தமா தமிழ் திரையுலகம் இந்த ஜிஎஸ்டினால என்ன மாதிரியான பாதிப்புகளை நோக்கி செல்லுது?
சரி, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் டேக்ஸ் அப்படின்னு வரும்போது அந்த twenty eight percent tax above the ticket ப்ரைஸா அப்படின்றது ஒரு விஷயம், ஒரு கிளாரிட்டி வரணும். இன்னொன்று, லோக்கல் பாடி டேக்ஸ் மேற்கொண்டு ஒரு இருபது சதவீதமோ இல்லை முப்பது சதவீதம் போட்டாங்கன்னா ஐம்பத்தெட்டு ச அதாவது நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து இப்போ போடப்படும். ஸோ நாற்பத்தெட்டு சதவீதம் ஒரு டிக்கெட்டில் வந்து நம்ம டேக்ஸ் போட்டு ஒரு அந்த burden when we transfer it to the audience plus அந்த ஒரு விஷயம் வரும்போது தயாரிப்பாளர்கள் வந்து படம் எடுக்கிறதே வந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதுதான் வந்து அது நாங்கள் சொல்லணும் இல்லை, யாராலும் கணக்கு போடும்போது அது தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து இவ்வளோ டேக்ஸ் வந்து க இப்போ வரைக்கும் கட்டாத ஒரு சூழ்நிலை, இன்றைக்கி கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும்போது ரொம்ப இக்கட்டான ஒரு விஷயமா இருக்கும். It it will become a very tough situation for film industry to function. And one more thing என்னென்னா, நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரே விஷயம், we want transparency. டிரான்ஸ்பரன்சினா ஆன்லைன் புக்கிங் வந்து த்ரூ அவுட் தமிழ்நாடு இருந்தால் it is better. So கவர்மெண்ட்டுக்கும் tax முறையாக போய் சேரும். அதே சமயத்தில் வந்து நாங்கள் எல்லாமே வந்து it will be on paper. அதுதான் நாங்கள் முயற்சி இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். But let us wait and see. ஏன்னா லோக்கல் பாடி டேக்ஸ் வந்து ஃப்ராங்காக சொல்லணும்னா உண்மையிலே போட்டாங்கன்னா தமிழ் சினிமா துறை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஒரு ஒரு டஃப்பான ஒரு சூழ்நிலை வந்து சந்திக்க போகுதுன்றது மட்டும் நான் உறுதியாக சொல்ல முடியும். அது எப்படி வந்து நடக்க போதா இல்லையா அதுன்றது இன்னும் கூடிய சீக்கிரம் தெரியும். அது தெரிஞ்சதுக்கப்புறம் we will take a call.
Central கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கொடுத்த இதில் கடிதம் மூலமாக எந்த ரிப்ளையும் இல்லைல்ல இது வரைக்கும்?
See, ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ரெண்டு தர்ம சங்கடமான ஒரு விஷயம், இருபத்தெட்டு சதவீதம் வந்து சினிமாக்கும் சூதாட்டத்துக்கும் ஒரே பிரிவில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து ரொம்ப வருத்தமான விஷயம். அது தவறுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன ஒரு டேக்ஸ் விதித்தாலும் அதை நம்ம கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா லா அபைடிங் சிட்டிசன்ஸாக. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயம், பதினெட்டு செக்டரில் வந்து ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து பதினெட்டு செக்டர் விவாதிச்சாங்க. பதினெட்டு செக்டருக்கு not one sector had representative from Tamil Nadu. அது இன்னொரு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஸோ இப்போது ஜிஎஸ்டி போடப்பட்டிருக்கு த்ரூ அவுட் the country ஒரே டேக்ஸு. அது வந்து நம்ம we have to follow it. Now next is we are waiting for the state கவர்மெண்ட்டோட ரிப்ளைக்காக. ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் அதாவது ஜியோக்காக நாங்கள் ஆவலாக காத்துட்ருக்கோம். என்னன்னு
ஏற்கனவே பாஸ் பண்ணிட்டாங்க. லோக்கல் பாடி தான் வந்து வசூல் பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டாங்க.
இல்லை, எவ்வளோ சதவீதம் அது அபவ் ஜி டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டா? ஏன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டில் வந்து
கார்பரேஷன், பஞ்சாயத்து, மாநகராட்சி இன்னும் கிளாரிட்டி.
அதான் சொல்லிடுறேன். அது
அதாவது எப்படின்னா, லோக்கல் பாடி டேக்ஸ் வந்து பஞ்சாயத்துக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க, கார்பரேஷன் எவ்வளவு, நகராட்சி எவ்வளவு, பேரூராட்சி எவ்வளவு, இந்த கிளாரிட்டி கொஞ்சம் என்ன எதுவும் வரல உங்களுக்கு வந்துட்டு. அது வந்ததுக்கப்புறம் தான் அடுத்து எதை தான் டிஸ்கஸ் பண்ண முடியும்.
பட் ஆனா அவங்க திரையரங்கு உரிமையாளர்கள் சொல்லும்போது அதிகமாக தான் இருக்கு, அவங்க லேல் பண்றாங்க.
இல்லை, இன்னும் அதிகாரப்பூர்வமாக வரணும் பர்சன்ட் சொல்லு
பட் அதை எந்த எத்தனை பெர்சன்ஸ் அதிகாரப்பூர்வம் எத்தனை பெர்சன்ட் சொல்லலை, பஞ்சாயத்துக்கு எவ்வளவு, பேரூராட்சிக்கு எவ்வளவு, ஊராட்சிக்கு எவ்வளவு, நகராட்சிக்கு எவ்வளவு, இந்த கிளாரிட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் தென் டிஸ்கஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு மீட் பண்ணிட்டு
இல்லை, வர் வர்த்தக சபை வந்து ஏற்கனவே ஜிஎஸ்டி இருக்கும்போது இந்த லோக்கல் பாடி டேக்ஸை டோட்டலாக எடு இது வே பண்ணணுன்ற.
வேவ் பண்ணணுன்றது தானே அது. அதான் காத்துட்டு இருக்கோம், என்னன்றதே தெரியல.
அதான் வந்ததுன்னா இது பண்ண முடியும்.
ஸோ அதிகாரப்பூர்வமாக அவங்க சொல்லும் போது we will make a.